வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. இந்த வலையொலியில COLLEGE T R B ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேர்வுக்கான அறிவிப்பானை தமிழக அரசினுடைய தேர்வாணையம் தற்போது வெளியிட்டிருக்காங்க. பன்னெண்டு இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாதம் இருபதுன்னு டென்டேட்டிவ் ஒரு அப்ராக்சிமேட்டாக டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மேக்சிமம் டிசம்பரில் கண்டிப்பாக நடந்துடும். அப்படி இருந்தாலும் ஒன் மந்த்து ஜான்வரி தள்ளி போகும். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு கரெக்டாக அன்னைக்கு ஒரு எழுபது நாள் இருக்கு. ஏற்கனவே நாங்கள் COLLEGE T R B கடந்த ஒன்றரை வருஷமாக நடத்திக்கிட்டு தான் இருக்கோம், இன்னமும் நடத்திக்கிட்டு தான் இருக்கோம். அது கண்டினியூவாக அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட்லேருந்து மறுபடியும், ஏன்னா இப்போ வந்து டிஸ்கிரிப்டிவ் பேட்டர்ன் வந்து எடுத்துட்டாங்க. அதை நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். முதல்ல டிஸ்கிரிப்டிவ் பேட்டர்னுக்கு வந்து ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து அது எடுத்தாச்சு. முழுக்க முழுக்க ஒரே ஒரு கொஸ்டின் தான் வந்து டிஸ்கிரிப்டிவ் பேட்டர்ன், அதுவும் ஜிகேல. அதை நான் பின்னாடி சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து இது எலிஜிபிலிட்டி டெஸ்ட். நீங்க எப்படி இந்த பிஜிடிஆர்பி யூஜிடிஆர்பிக்கு வைப்பாங்க பார்த்தீங்களா, முப்பது கொஸ்டினுக்கு ஐம்பது மார்க்ஸ் இப்படிதான் கொடுத்துருக்காங்க. அப்ப ஃபர்ஸ்ட் இருபது கொஸ்டினுக்கு இருபது இன்ட்டு இருபது நாற்பது, அப்புறம் வந்து ஒரு பத்து, ஐம்பது மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எலிஜிபிலிட்டி தான். எப்படி வந்து யூஜியில் பிஜியில் இருக்கோ அதே மாதிரி தான் ஸ்கோரிங் வந்து எடுத்துக்கல. நெக்ஸ்ட் வந்து தமிழ்ல. அப்ப இந்த இது விட்டுருங்க, இது மேக்சிமம் நம்ம ஸ்டூடெண்ட்டு டிஆர்பி படிக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸி. அது கிளீனாக கொடுத்துருக்குறாங்க. தேர்ட்டி கொஸ்டின் தான் ஐம்பது மார்க். இப்போ லேட்டஸ்டாக பிஜி நடந்தது, அதுல பார்த்தீங்கன்னா தெரியும், அதே மாதிரி மெத்தேடு தான். அடுத்தது வந்து தமிழ்ல வந்து மல்டிபிள் சாய்ஸ் எம்சிக்யூ கொள்குதி வினாவிடை, அதுல வந்து நூறு கொஸ்டினுக்கு ஒன்றரை மார்க்கு, அப்ப நூத்தம்பது மார்க் அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் எம்சிக்யூன்னு போட்டிருக்கேன். இது வந்து அப்ஜெக்டிவ் டைப், இது வந்து முக்கியம். இது வந்து ஸ்கோரிங், இதை வந்து கணக்கில் எடுத்துக்குவாங்க ஆச்சுங்களா. இதுல ஜெனரல் டாபிக்ல பொது அறிவுன்னு வச்சுக்கலாம், ஆங்கிலத்துல சொன்னா ஜெனரல் ஸ்டடிஸ் ஜிகே. இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரே ஒரு கொஸ்டின் தான். நான் நல்லா உத்து பார்த்துட்டேன். ஏதோ தப்பு இருந்ததுன்னா வந்து எனக்கு ஃபோன் பண்ணியே சொல்லலாம். ஏன்னா ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி தான் எனக்கு இந்த நியூஸ் வந்து கிடைச்சது. நான் அந்த பிஜிடிஆர்பி இந்த இதில் வந்து இருந்துகிட்டு இருந்ததுனால இப்போதான் அனுப்பி விட்டாங்க. இது வந்து ஐம்பது மார்க்கு.
த்ரீ ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் இதுல. அப்ப மொத்தம் இரநூறு மார்க்குக்கு இதே மாதிரி தான் நம்ம பிஜிடிஆர்பி யூஜிடிஆர்பி தான். அப்புறம் இதுல நல்லா குவாலிஃபை ஆகிறவங்களுக்கு தேர்ட்டி மார்க்ஸ் வந்து இன்டர்வியூ. இது வந்து நாம எல்லாம் இந்த இதுதான். இப்ப இதை வந்து நாம எப்படி பண்றோம், இந்த ஜென்ரல் டாபிக்ங்கிறது வந்து உங்களுக்கு Indian constitution, Indian economy, history of Tamil Nadu, science and technology, environment ecology, அதாவது இந்திய அரசியலமைப்பு, இந்திய பொருளாதாரம், நவீன கால மாடர்ன் இந்தியா, நவீன கால இந்தியா, தமிழக வரலாறும் பொருளாதாரமும் பண்பாடும், அப்புறம் இது சு என்விரான்மெண்டல் அதாவது சுற்றுப்புற சூழ்நிலை கல்வி, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி கல்வி அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம். இதுல ஏதோ ஒரு அஞ்சு டாபிக்ல ஒரு கட்டுரை முந்நூறு இது எழுதினா போதும். அப்ப அது வந்து என்னன்னா ஒண்ணு நாம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு பத்து ஒரு என்னன்னா வந்து ஒரு ஐம்பது ஒரு நாற்பது ஐம்பது கட்டுரை ரெடி பண்ணோம்னா ஒரு கட்டுரை கேட்பாங்க. அது நான் பின்னாடி சொல்றேன் எப்படி எல்லாம் கட்டுரை கேட்பாங்கன்னு. உங்களுக்கு மேக்சிமம் டிஎன்பிஎஸ்சி வந்து குரூப் ஒன்னுல குரூப் செகண்ட்ல கேட்கற மாதிரி தான். நல்ல வேலை ஒரே கட்டுரை தான், ஒரு மணி நேரம் முந்நூறு வேர்ட்ஸ் எழுதுற மாதிரி ஒரு ஒரு ஆறு ஏழு பக்கம் எழுதுற மாதிரி இருக்கும். அது நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். அந்த இது ஒரு கட்டுரை எழுதுனா போதும், ஒரு மணி நேரம் தான். மற்றபடி இந்த இது வந்து உங்களுக்கு நூத்தம்பது மார்க்கு நூறு கொஸ்டினுக்கு. இதுக்கு வந்து நீங்க இதே மாதிரி தான் இப்ப நாம இதுல வைக்கிறாங்க பாத்தீங்களா, அதே மாதிரி தான். அப்ப இந்த இதுக்கு நாங்க வந்து கூகுள் மீட் ஆன்லைன் கிளாஸ் வந்து இருபத்தி நாலு பத்துல இருந்து டைமிங் கூட போட்டாச்சு, டெய்லியுமே நடக்கும். சண்டே வந்து உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் கிளாஸ் அதிக நேரம் வந்து போட்டுருவேன். சாட்டர்டேவும் ஸ்டூடெண்ட்டை கேட்டு. இதுல நாங்க வந்து ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் எல்லாமே நாங்க ஒரு இது முடிச்சாச்சு, ரிவிஷன் மாதிரி தான் இருந்தாலும் நல்ல வேலை இப்போ வந்து உங்களுக்கு எஸ்ஏ வந்து ப்ரிப்பரேஷன் இல்லை, அதனால டைம் வந்து அதிகமா இருக்கு. ரெண்டு மாசம் இதுதான். உங்களுக்கு நான் ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே ஆஸ் பர் சிலபஸ் படி இந்த பிஜிடிஆர்பி யூஜிடிஆர்பிக்கு கொடுத்தது பிளஸ் இந்த இதுல இருக்கிறது என்னென்ன புக்கு என்னென்ன படிக்கணும் மெயினா எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருவோம். புரியுதுங்களா? டெஸ்ட் வந்து ஃபுல்லா அப்ஜெக்டிவ் மேக்சிமம் வந்து அது நான் பின்னாடி டேட் சொல்லுவேன் நீங்க ஜாயின் பண்ணோன்னு. இதுல வந்து பிராக்டிஸ் தான் வந்து முக்கியம். அப்ஜெக்டிவ் டைப் வந்து நல்ல வேலை உங்களுக்கு கட்டுரை இல்லாததுனால மெயினா வந்து அந்த ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்க்கு அடிக்க பார்க்கணும். ஏன்னா நூத்தம்பது மார்க் அப்ஜெக்டிவ்ல தான் இருக்கு, கட்டுரையில வந்து ஐம்பது தான். இது நாம கொஞ்சம் மனப்பாடமே பண்ணிக்கலாம். ஒன்றும் இதுக்காக நாம வந்து ஓனா ப்ரிப்பேர் பண்ணுன்னு கிடையாது, நாங்களே கொடுத்துருவோம். எங்களுக்கு எங்ககிட்ட டிஎன்பிஎஸ்சியில நாங்க தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு அசிஸ்டன்ட் கமிஷனர் வரைக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம், அந்த போஸ்ட் வரைக்கும். அது இல்லாம தமிழ் வளர்ச்சித்துறைக்கெல்லாம் நாங்க நடத்தியிருக்கோம்.
அதனால அந்த எஸ்ஏ ப்ரிப்பரேஷன் ஏதோ ஒன்று தான் எழுத போறோம். அதை ஒன்றை வந்து நல்லா எழுதுற அளவுக்கு பண்ணிட்டோம்னா ஐம்பது மார்க்குக்கு ஒரு முப்பது நாற்பது மார்க் வந்து எடுத்துடலாம். அப்போ நாம மெயினாக அப்ஜெக்டிவ், பட் இது யூஜிக்கு வேற மாதிரி இருந்தது, பிஜிக்கு வேற மாதிரி இருக்கும், காலேஜ் டிஆர்பிக்கு வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் வராது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ லேட்டஸ்டாக பிஜிடிஆர்பி நடந்தது சார். யூஜிடிஆர்பிக்கு பிஜிடிஆர்பிக்கு என்டையர்லி டிஃப்ரெண்ட்டு. யூஜிடிஆர்பியில் எந்தெந்த பார்ட்டு கேட்கலையோ அதெல்லாம் பிஜிடிஆர்பிக்கு வரும். இந்த இதில் வந்து மேக்சிமம் உங்களுக்கு இலக்கணம்னா எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு கேள்வினா பத்து யூனிட் இருக்கு. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா பத்து யூனிட் இருக்கு. இலக்கணத்துல பத்து கேள்வி கேட்டால் கூட எல்லாமே கோட்பாடு தான். இதெல்லாம் நம்ம வந்து கோட்பாடு சம்பந்தப்பட்ட புக்கு தான் படிக்கணும். நான் எந்தெந்த புக்கு படிக்கணும்னு நான் யூடியூப்லேயே போட்டிருக்கேன், மறுபடியும் ஒரு தடவை போடுறேன். அந்தந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான் எல்லாம், அட்வான்ஸ்டு புக்கு தான். இப்போ சங்க இலக்கியம்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சாவிய சுப்பிரமணியன் தமிழ் காதல் புத்தகம், சங்க இலக்கிய கோட்பாடு தமிழண்ணல், இந்த மாதிரி அப்ளைடு ஓரியன்ட் புக்ஸ்ல இருந்து தான் படிக்கணுமே ஒழிய இந்த பிஜிடிஆர்பி லெவல் உள்ள புக்கெல்லாம் படிக்கக்கூடாது. அந்த இதெல்லாம் வந்து கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி தான் எடுப்போம். அந்த புக்கு கூட நான் சொல்லியிருந்தேன். சங்க இலக்கியம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சாமி சிதம்பரத்தினோட எட்டு தொகை எட்டு தொகையும் தமிழர் பண்பாடும், பத்து பாட்டு ஆராய்ச்சி ராசமாணிக்கனார், இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு சங்க இலக்கியத்திலிருந்து வரும். தமிழ் காதல் வந்து வ சுபமாணிக்கம், நம்ம வையாபுரி பிள்ளையினுடைய புக்கு இலக்கிய உதயம், இலக்கிய காலம், அந்த மாதிரியான புக்குகள் இருந்தா வரும். ஃபார் எக்ஸாம்பிள் சங்க இலக்கியம்லாம் மொழி வேலையெல்லாம் பின்னாடி வந்து கொடுத்துருக்காங்க. வாய் சுப்பிரமணியம் புக்கு, எம் ஏ நுக்மானுடைய புத்தகம், இந்த மாதிரி கேட்பாங்க. எல்லா புக்கும் நான் வந்து போட்டிருக்கேன். அதனால அந்தந்த இது வந்து கொஞ்சம் வந்து அதிலிருந்து மாத்திக்கணும், அதே மாதிரி வந்து போகக்கூடாது. புரியுதுங்களா? அப்ப இந்த நூறு கேள்வியில ஒரு எழுபது எண்பது கேள்வி அடிச்சோம்னா கண்டிப்பா நாம இன்டர்வியூக்கு போகலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து கோர்ஸ் ஃபீஸ் வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். அதுக்கு மேல வந்து நீங்க இன்டர்வியூக்கு வந்தீங்க, அது நான் பின்னாடி நான் சொல்றேன். அதனால இந்த இது வந்து நீங்க பிஜிடிஆர்பி நீங்க செலக்ட் ஆகுற மாதிரி இருந்து டிஎன் செட்டு பாஸ் பண்ணியிருந்தா கண்டிப்பா வாங்க. ஏன்னா எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு காலேஜ் டிஆர்பி என்னுடைய இதுல வந்து நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் இது பார்க்குறேன். நாங்கள் இன்டர்வியூ போஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சியில் கிட்டத்தட்ட இந்து சமய அறநிலையத்துறையில அசிஸ்டன்ட் கமிஷனர் எல்லாமே இன்டர்வியூ போஸ்ட்டு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பேரை நாங்கள் பாஸ் பண்ண வச்சிருக்கோம். இப்போ ரீசெண்டாக நடந்த தமிழ் வளர்ச்சித்துறை அதில் கிட்டத்தட்ட ஏழு எட்டு பேர் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் அதுலேயும் கொடுத்துருக்கோம். அதனால நீங்கள் இது இன்டர்வியூ போஸ்ட்னா பயப்பட தேவையில்லை, கண்டிப்பாக படிக்கலாம். இதுலேயும் அதாவது எங்களுடைய இது யூஜிடிஆர்பி பிஜிடிஆர்பி கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துல பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் கரெக்டாக சொல்ல முடியாது, ஏகப்பட்ட பேர். ஒரு நூறு பேர் படிச்சானா ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்டூடெண்ட்டை வேலைக்கு அனுப்பிவிடுவோம். அதனால தாராளமாக இது பண்ணலாம். இது இந்த நீங்க காலேஜ் டிஆர்பி பத்தி கிட்டத்தட்ட ஒரு இரு முப்பது நாற்பது வீடியோ போட்டிருக்கேன் சார். நீங்க வள்ளுவர் வாசகர் வட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா மேக்சிமம் வந்து நீங்க காலேஜ் டிஆர்பியில தான் பார்ப்பீங்க. நீங்க பிஜி டிஆர்பியில எங்களுடைய அச்சீவ்மெண்ட் பாருங்க. யூஜி டிஆர்பியில ஸ்டேட் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம், புரியுதுங்களா? இப்ப லேட்டஸ்டா நடந்தது இந்த பிஜி டிஆர்பி இப்பதான் ஒன் வீக் தான் வந்தது. அதுலயும் பாருங்க, இந்த பிஜி டிஆர்பியில கூட மேக்சிமம் நூறுக்கு மேலேயே எங்ககிட்ட ஆறு பேர் இருக்காங்க. அதையும் நான் சொல்றேன், அது இப்ப தேவையில்லை, இருந்தாலும் வந்து சொல்றேன். அந்த அளவுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட் ஓரியன்ட் இன்ஸ்டிடியூஷன் தான் வள்ளுவர் வாசகர் வட்டம். அதே மாதிரி உங்களுக்கு நீங்க எந்த டைம் வேணாலும் பகல்ல ஃபோன் பண்ணி டவுட் வந்து கேட்டுக்கலாம், புரியுதுங்களா? நேரில் வந்து பார்க்கறதுனாலும் பார்க்கலாம். நான் சேலம் தான், என் நம்பர் வந்து nine zero two five four two zero nine zero. எந்த டைம் வேணாலும் என்ன நேரடியாக வந்து அப்ரோச் பண்ணலாம். இது ஆன்லைன் கிளாஸ் தான். ஏன்னா தமிழகத்துல வந்து பல்வேறு பகுதிகளிலிருந்து படிக்கிறாங்க. ஏற்கனவே ஸ்டூடெண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பேர் வந்து காலேஜ் டிஆர்பிக்குன்னு படிச்சுட்டு இருக்காங்க. அதோட வந்து உங்களை வந்து தமிழ் ரவிச்சந்திரன் வாட்ஸ்அப் குரூப்ல சேர்த்தி விட்டு கிளாஸஸ் வந்து கண்டினியூவா வந்து இருபத்தி நாலு, ஏன்னா தீபாவளி கழிச்சு, ஏன்னா இப்போ இந்த தீபாவளி பிஸியில் இருப்பீங்க. பட் டவுட் என்ன வேணாலும் கேளுங்க, எந்த புக்கு படிக்கிறது, எந்த மாதிரி படிக்கிறது எல்லாமே வந்து கேளுங்க. தயவு செய்து யாருமே வந்து நாங்கள் வாங்குற ஃபீஸே ரொம்ப கம்மி தான் சார், டெஸ்ட் பேட்ச் கொடுங்க அப்படின்னு வந்து கேட்காதீங்க. ஏன்னா டெஸ்ட் பேட்ச் இதை கொடுத்து அச்சீவ் பண்ண முடியாது. ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே இருக்கு. ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே கிட்டத்தட்ட உங்களுக்கு எல்லாமே அனுப்பி விட்டுருவேன். கொஸ்டின் பேங்க் தனியா இருக்கு. அது இல்லாம ஏகப்பட்ட டெஸ்ட் உங்களுக்கு இது வரைக்கும் வச்ச டெஸ்ட் எல்லாமே நாங்க கொடுத்துடுவோம். புதுசா வந்து உங்களுக்கு இந்த பத்து யூனிட்டை பிரிச்சு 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 நாங்க டெஸ்ட் வைப்போம், புரியுதுங்களா? பத்து யூனிட்டை ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு உதாரணம் சொல்றேன். இப்ப இக்கால இலக்கியம்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க பிஜியில இருக்கிறது யூஜியில இருக்கிற சிலபஸ் வேற. நீங்க பிஜிலேயோ யூஜிலேயோ இப்ப வந்து பழமலாய் பத்தி ஒன்றும் கிடையாது. சுகிதராணி பத்தி, மாலதி மைத்திரி, குட்டி ரேவதி, கனிமொழி, தமிழச்சி தங்கபாண்டியன், இவங்கெல்லாம் நீங்க வந்து அந்த இதுல பிஜிலேயோ யூஜிலேயோ படிச்சிருக்க மாட்டீங்க. இதெல்லாம் இன்டெப்த்ல போயிடுவாங்க, புரியுதுங்களா? இக்கால இலக்கியம் ரொம்ப ரொம்ப டெப்த்து. அந்த இக்கால இலக்கியத்துல உங்களுக்கு பயண இலக்கியம் இருக்குது, கட்டுரை இலக்கியம் இருக்குது, தன் வரலாற்று இலக்கியம் இருக்குது, மொழிபெயர்ப்பு இலக்கியம் இருக்கு. இது கடல் மாதிரி இருக்குது. பசுமை இலக்கியம்னு இது ஃபுல் வாஸ்ட். நம்ம எனக்கு தெரிஞ்சு இக்கால இலக்கியம்னா நம்ம என்ன படிச்சிருப்போம்? கதை, இந்த கவிதை, புதுக்கவிதை, சிறுகதை, புதினம், நாடகம், இந்த அஞ்சு டாபிக் உள்ள அடங்கிடும். ஆனா இது வாஸ்டா இருக்கும். அந்த யூனிட்டை எடுத்து சிலபஸ்ல போய் பாருங்க. ஏன்னா நான் ஒரு ஒன்றரை வருஷமா நடத்துனால அந்த தரவா அந்த சிலபஸே நமக்கு வந்து அத்துப்படி. அந்த அளவுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து அந்தந்த டாபிக்ல இருந்து நம்ம எடுத்தோம்னா தான் இதா இருக்கும். நீங்க பிஜிக்கு யூஜிக்கு படிக்கிற மாதிரி அந்தந்த டாபிக் உள்ள வந்து போகக்கூடாது. அதனால ஃபுல்லா இருக்கும். பாருங்க, இந்த COLLEGE T R B சம்பந்தமான யூடியூப்ல ஏகப்பட்ட வீடியோ ஒரு மூணு நாலு டெஸ்டே போட்டிருக்கேன். அதெல்லாம் பாருங்க. வேணும்னா உங்களுக்கு உங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி விடுறேன், பாருங்க. கண்டிப்பா Valluvar Vasagar Vattam college டிஆர்பிலையும் எல்லாம் வராது வராது வராதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் வரும் வரும்னு பாசிட்டிவா சொல்லிக்கிட்டு இருந்தேன். நீங்க வந்து பாத்தீங்கன்னா நான் ஒருத்தன் தான் மேக்சிமம் இந்த காலேஜ் டிஆர்பிஸை வந்து அடிக்கடி வீடியோ போட்டிருப்பேன். நீங்க வேணா பாருங்க. எல்லாம் அதே மாதிரிதான் யூஜிடிஆர்பி வராது வராதுன்னு விட்டாங்க. நாங்க வரும்னு சொன்னோம், அறுபத்தஞ்சு பேரை வேலைக்கு அனுப்பி விட்டோம். அதே மாதிரி காலேஜ் டிஆர்பிலையும் எங்களுக்கு ரெகுலரா படிச்சுட்டு இருக்காங்க. அதே ஸ்டூடெண்ட் வந்து யூஜிடிஆர்பி படிச்சதுனால அந்த இதுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணாங்க. இப்ப மறுபடியும் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். அதனால கண்டிப்பா வாங்க. Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும் என்பதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு.